ஏழாம் தூதனின் மறுபதிப்பு எண் எட்நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது. ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஏழாவது வருஷம் பிப்ரவரி மாதத்தில் கர்த்தருடைய ராபோஜனம் என்ற தலைப்பின் கீழ் பாடத்தை கேட்பதற்கு தேவன் தாமே கிருபை செய்வாராக. கர்த்தருடைய ராபோஜனத்தின் ஆண்டு நிறைவு நாளானது இந்த வருடத்தில் ஏப்ரல் ஏழாம் தேதி வியாழக்கிழமை அன்று மாலையில் வருகின்றதா இருக்கின்றது. மேலும் ஆதி கிறிஸ்தவர்களுடைய வழக்கத்திற்கு இசைவாக அவர் நாம் ஆசரிக்கத்தக்கதாக கேட்டுக்கொண்ட பிரகாரமும் மற்றும் அவரால் ஆசரிக்கப்பட்ட நேரத்திலும் நமது கர்த்தருடைய மரணத்தை நினைவு கூறுவது என்பது பாக்கியமான சிலாக்கியம் என்று ஆதி கிறிஸ்தவர்களைப் போன்றே நாமும் மதிக்கின்றோம். நியாய பிரமாணத்தின் கீழ் காணப்பட்டவர்களாகிய இஸ்ரேலர்கள் அவருக்குள்ளான விசுவாசிகள் அனைவரையும் அவர் நியாய பிரமாணத்தினின்று விடுவித்திட்டாலும் அவர் நியாய பிரமாணத்தின் கீழ் காணப்பட்டார் மற்றும் ஆதலால் கட்டுப்படுத்தப்பட்டார். ஆகையால் அவர் யூத மாதமாகிய நீசான் பதினாலாம் தேதி அன்றே சிலுவையில் அறையப்பட முடியும். இந்த வருடம் நீசான் பதினாலாம் தேதியானது ஏப்ரல் ஏழாம் தேதி வியாழன் மாலை அன்று துவங்கி எட்டாம் தேதி வெள்ளி மாலை ஆறு மணியுடன் நிறைவடைகின்றது. ஏனெனில் அவரது மரணமானது இஸ்ரேலின் முதற்பேரானவர்களை பாதுகாத்திட்ட அல்லது மூடிட்ட அவர்களது வீட்டு வாசலின் நிலைக்கால்களில் தெளிக்கப்பட்டதான இரத்தத்தினை கொடுத்திட்ட ஆட்டுக்குட்டியினுடைய மரணத்திற்கு நிஜமாய் காணப்படுகின்றது. இந்த விளக்க பகுதிக்கான ஆதார வசனத்தை வாசித்தறியலாம். எண்ணாகமம் மூன்றாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனம் மற்றும் பதிமூன்றாம் வசனம். இஸ்ரேல் புத்திரரில் கற்பம் திறந்து பிறக்கிற முதற்பேரான யாவுக்கும் பதிலாக நான் லேவியரை இஸ்ரேல் புத்திரரில் இருந்து எடுத்துக்கொண்டேன். அவர்கள் என்னுடையவர்களாய் இருக்கிறார்கள். முதற்பேரானவை எல்லாம் என்னுடையவை. நான் எகிப்து தேசத்தில் முதற்பேரான யாவையும் சங்கரித்த நாளில் இஸ்ரேலின் மனிதர் முதல் மிருக ஜீவன் மட்டும் உள்ள முதற்பேரான யாவையும் எனக்கென்று பரிசுத்தப்படுத்தினதினாலே அவைகள் என்னுடையவைகளாய் இருக்கும். நான் கர்த்தர் என்றார். இவர்களிடத்தில் இருந்தே வந்த ஆசாரியர்களின் பலி செலுத்தும் பணியினால் ஜனங்கள் அனைவரும் நீதிமானாக்கப்பட்டார்கள். ஆட்டுக்குட்டியானது நமது கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவை அடையாளப்படுத்துகின்றது. அதன் மரணமானது அவருடைய மரணத்தினை அடையாளப்படுத்துகின்றதாய் இருக்கின்றது. நிழலுக்கு முற்றுமுடிய இசைவாக அவரது தியாக மரணமானது அதே தேதியில் நிகழ வேண்டும் மற்றும் நிகழ்ந்தது. நிழலான ஆட்டுக்குட்டியினுடைய இரத்தத்தினால் காப்பாற்றப்பட்டவர்களாகிய முதற்பேரானவர்கள் தம்முடைய சுய இரத்தத்தினாலே சம்பாதித்துக் கொண்ட முதற்பேரானவர்களின் சபைக்கு அடையாளமாய் காணப்பட்டனர். அந்த முதற்பேரான இஸ்ரேலர்கள், அதாவது பிற்பாடு ஆசாரியர்கள் ஆனவர்கள், பிரதான ஆசாரியனாக கர்த்தர் காணப்படுகின்றதான ராஜரீக ஆசாரிய கூட்டத்தினை அடையாளப்படுத்துகின்றனர். மேலும் இந்த அபிஷேகிக்கப்பட்ட கூட்டத்தார் தேவனோடு இசைவிற்குள் வருகின்றதான ஜனங்கள் அனைவரையும் ஆசீர்வதிப்பதற்கான தேவனுடைய கருவிகளாக இருக்க போகின்றனர். இந்த ஜனங்களுக்கு இஸ்ரவேலர்கள் அனைவரும் நிழலாய் காணப்படுகின்றனர். இப்படியாக பார்க்கும்போது நிழலான ஆட்டுக்குட்டியினுடைய இரத்தமானது முதலாவதாகவும் நேரடியாகவும் முதற்பேரானவர்களுக்கு மாத்திரம் செயல்படுத்தப்பட்டாலும் அது இஸ்ரவேலர் அனைவரையும் சுத்திகரித்து பாதுகாத்தது. ஒருவேளை முதற்பேரானவர்கள் காப்பாற்றப்படவில்லை எனில் எந்த ஆசாரிய கூட்டமும் இருந்திருக்காது. ஒருவேளை ஆசாரிய கூட்டம் ஏதும் இல்லை எனில் எந்த பாவ நிவர்த்தியும் இருந்திருக்காது. இப்படியாகவே நிஜத்திலும் கூட உள்ளது. அதாவது உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கின்றதான தேவ ஆட்டுக்குட்டியினுடைய புண்ணியமானது சுவிசேஷ யுக இரவின் முதற்பேரானவர்களுக்கு, சபைக்கு, தெரிந்தெடுக்கப்பட்ட சிறு மந்தையினருக்கு, ராஜரீக ஆசாரிய கூட்டத்தாருக்கு மாத்திரமே செயல்படுத்தப்படுகின்றது. மற்றும் இவர்கள் பிரதான ஆசாரியனுடைய தலைமையின் கீழ் வரவிருக்கிற யுகத்தில் சீக்கிரத்தில் உத்தம இருதயத்தார் அனைவரையும் உத்தம இஸ்ரவேலர்கள் அனைவரையும் தேவனுடன் முழு இசைவுக்குள் கொண்டு வருவார்கள். ஆகையால் முதற்பேரான சபையார் அனைவரும் நிழலான ஜனங்கள் போன்று நிழலான ஆட்டுக்குட்டியை நினைவு கூர்ந்து அதன் மாம்சத்தை புசித்தது போல் அல்லாமல், மாறாக பயபக்தியுடனும் புரிந்து கொள்ளுதல் உடனும் தேவ ஆட்டுக்குட்டியாகிய நம்முடைய பஸ்கா ஆட்டுக்குட்டியினுடைய மரணத்தை நினைவு கூர்ந்து ஆசரிப்பார்களாக. அதன் ஆண்டு நிறைவு நாள் ஆனது ஆண்டுதோறும் வருகையில் அவரை நினைவு கூறும் வண்ணமாய் அதை ஆசரிப்போமாக. ஏனெனில் நமது பஸ்காவாகிய ஆட்டுக்குட்டியாகிய கிறிஸ்து நமக்காக பலியிடப்பட்டிருக்கின்றாரே. ஆகையால் நாம் அவரது மரணத்தை மாத்திரம் நினைவு கூறாமல் பஸ்கா வார பண்டிகையினுடைய நிஜத்தையும் கூட சந்தோஷமாய் ஆசரிக்க கடவோம். பண்டிகை என்பது ராபோஜனம் அல்ல, மாறாக பண்டிகையானது ராபோஜனத்தை பின்தொடருகின்றது மற்றும் முற்றிலும் வேறுபட்ட அர்த்தம் கொண்டிருக்கின்றது. யூதர்களுக்கு பண்டிகையானது ஒரு வாரம் அளவும் நீடித்ததாய் இருந்தது மற்றும் ஆட்டுக்குட்டியானது அடிக்கப்பட்டு புசிக்கப்பட்ட பிற்பாடு துவங்குகின்றதாய் இருக்கின்றது. பண்டிகையின் ஆசரிப்பில் இருதயத்தினுடைய சந்தோஷமும் அனைத்து விதமான சிற்றின்பங்கள் மற்றும் புளிப்பிலிருந்து விலகி இருத்தலும் அடங்குகின்றது. பண்டிகையானது சந்தோஷமுள்ள, தூய்மையுள்ள மற்றும் பாவத்திலிருந்து, அதாவது புளிப்பிலிருந்து பிரிந்துள்ள ஜீவியத்தை ஆட்டுக்குட்டியினுடைய முக்கியத்துவத்தை அடையாளம் கண்டு கொண்டுள்ள அனைவரும் அனுபவிக்கவிருக்கின்ற ஜீவியத்தை குறிக்கின்றதா இருக்கின்றது. பண்டிகையானது ராபோஜனமாய் இராமல் மாறாக அதை பின் தொடர்கின்ற ஒன்றாகவும் முற்றிலும் வேறான அர்த்தம் உடையதாகவும் காணப்படுகின்றது.
யூதர்களுடைய பண்டிகையானது ஒரு வார காலம் நீடித்ததாய் இருந்தது மற்றும் ஆட்டுக்குட்டி அடிக்கப்பட்டு புசிக்கப்பட்ட பிற்பாடு துவங்கினதாய் இருந்தது. இதன் ஆசரிப்பில் இருதயத்தின் சந்தோஷமும் அனைத்து வேட்கைகள் மற்றும் புளிப்பிலிருந்து விலகுதலும் அடங்குகின்றது. இது ஆட்டுக்குட்டியினுடைய மதிப்பு முதலானவைகளை அடையாளம் கண்டுகொள்ளும் அனைவரும் அனுபவிக்கப் போகின்றதான சந்தோஷமும் தூய்மையும் பாவத்தில் இருந்து விலகியும் உள்ள ஜீவியத்தை அடையாளப்படுத்துகின்றதாய் இருக்கின்றது. ஏப்ரல் ஏழாம் தேதியன்று இரவில் நாம் பஸ்கா பண்டிகையினை ஆசரிப்பதில்லை. அது அதன் ஏழு நாட்கள் அடையாளப்படுத்துகின்றது போல நம்முடைய ஜீவியம் முழுவதும் ஆசரிக்கப்படுகின்றதா இருக்கின்றது. ஆனால் நாம் அந்த தேதியில் ராபோஜனத்தை ஆசரிப்போம். இந்த ராபோஜனத்தில் இடம்பெறுகின்றதான அப்பமும் திராட்சரசமும் நமது மீட்பருடைய மாம்சத்தையும் இரத்தத்தையும் அடையாளப்படுத்துகின்றதா இருக்கின்றது. எனினும் அப்பமும் திராட்சரசமும் அடையாளங்கள் மாத்திரமே. மற்றும் நாம் செய்கின்றவைகள் என்னவென்று உணர்ந்து கொள்வதற்கு என்னை நினைவு கூறும்படி இதை செய்யுங்கள் என்று கூறி நமது கர்த்தர் கட்டளை இட்டவைகளுக்கு ஏற்ப இவைகளை நாம் பயன்படுத்துகையில் இன்னும் ஆழமாய் இவைகளை நாம் பார்க்க வேண்டும். அவரது மாம்சத்துக்கு அடையாளமான அப்பத்தில் பங்கெடுப்பது என்பது ஆதாம் மூலம் நாமும் அனைவரும் தொலைந்திட்டதும் பூர்ண மனிதனாக அவருக்குள் இருந்ததுமான அந்த பூரணங்களில் பங்கெடுத்தலை நமக்கு குறிக்கின்றதா இருக்கின்றது. அவரது இரத்தத்திற்கு அவரது ஜீவனுக்கு அடையாளமான திராட்சரசத்தில் பங்கெடுப்பது என்பது ஆதாமில் இழந்து போனதான ஜீவிப்பதற்கான உரிமையை மீண்டுமாய் அவர் மூலம் தேவனிடம் இருந்து ஏற்றுக்கொள்வதை குறிக்கின்றதா இருக்கின்றது. இப்படியாக அவரது மாம்சத்திற்கும் இரத்தத்திற்கும் அடையாளமான அப்பத்தை புசிப்பதும் திராட்சரசத்தை பானம் பண்ணுவதும் என்பது நமது முழுமையான நீதிமான் ஆக்கப்படுதலை குறிக்கின்றதா இருக்கின்றது. நமக்காக கொடுக்கப்பட்டதான மீட்பருடைய மனுஷீக பூரணங்களையும் ஜீவனுக்கான அவரது உரிமைகளும் இப்படியாக நம்மால் இந்த அடையாளத்தில் ஏற்றுக்கொள்ளப்படுகின்றது. ஈடுபலியின் விசுவாசிகள் அனைவரும் இப்படியா இதையும் இது கொண்டு வரும் ஆசீர்வாதங்களையும் நினைவு கூர்ந்து ஆசரிப்பதற்கான சிலாக்கியம் பெற்றவர்களாய் இருக்கின்றனர். ஆனால் இந்த விசுவாசிகள் மத்தியில் சிறு மந்தையினர் எனும் வகுப்பார் காணப்படுகின்றனர். இவர்களுக்கு மேற்கூறியவைகளும் இன்னும் அதிகமாகவும் அர்த்தம் காணப்படுகின்றது. இவர்கள் தங்கள் மாபெரும் பிரதான ஆசாரியன் கீழ் தங்களை உடன் ஆசாரியர்கள் என அர்ப்பணம் பண்ணினவர்களாய் இருக்கின்றனர். இவர்களுக்கு இந்த அடையாளங்களானது இவர்களை மனுஷீக ஜீவனுக்கும் அதன் உரிமைகள் அனைத்துக்கும் நீதிமானாக்கிடும் கர்த்தருடைய பலியை மாத்திரம் குறிக்காமல் அவரோட கூட பலி செலுத்துவதிலும் அவரோட கூட பாடுபடுவதிலும் அவரோட கூட மரிப்பதிலும் அவரது பலியை ஏற்றுக்கொண்டதன் வாயிலாக தாங்கள் எதற்கு நீதிமானாக்கப்பட்டார்களோ இந்த மனுஷீக உரிமைகள் மற்றும் பூரணங்கள் அனைத்தையும் பலி செலுத்துவதிலும் தங்களை இணைத்து கொண்டதான தங்களது அர்ப்பணிப்பையும் கூட குறிக்கின்றதா இருக்கின்றது. ஆகையால் அர்ப்பணிக்கப்பட்டவர்களுக்கு அடையாளங்களானது அப்பம் மற்றும் திராட்சரசமானது கர்த்தருடைய பலிக்கான நினைவு கூறுதலாக மாத்திரம் காணப்படாமல் அவருடன் பலி செலுத்துவதற்கான தங்களது உடன்படிக்கைக்கும் தாங்கள் நிபந்தனைகளை நிறைவேற்றி திவ்ய சுபாவத்துக்கு பங்குள்ளவர்களாகுவதற்கும் நமது கர்த்தரும் மீட்பரும் ஆனவருடன் உடன் சுதந்திரர்களாக காணப்படுவதற்கும் ஜனங்கள் அனைவரையும் ஆசீர்வதிப்பதில் அவருடன் உடன் வேலையாட்களாக காணப்படுவதற்கும் பாத்திரவான்கள் ஆவதற்கான காரியங்களுக்கும் கூட நினைவு கூறுதலாய் காணப்படுகின்றது. நினைவு கூறுதலின் இந்த அம்சத்தை பின்வரும் வார்த்தைகளை கூறி அப்போஸ்தலர் பவுல் நம் கவனத்துக்கு கொண்டு வருகின்றார். ஒன்று கொரிந்தியர் பத்தாம் அதிகாரம் பதினாறாம் வசனம் மற்றும் பதினேழாம் வசனம். நாம் ஆசீர்வதிக்கிற ஆசீர்வாதத்தின் பாத்திரம் கிறிஸ்துவினுடைய அபிஷேகிக்கப்பட்ட வகுப்பார் அனைவருடைய இரத்தத்தின் ஐக்கியமாயிருக்கிறது அல்லவா? நாம் பிற்கிற அப்பம் கிறிஸ்துவினுடைய சரீரத்தின் நமது கர்த்தரை தலையாக பெற்றிருக்கும் சிறு மந்தையாகிய சபை ஐக்கியமாயிருக்கிறது அல்லவா? அந்த ஒரே அப்பத்தில் நாம் எல்லாரும் பங்கு பெறுகிறபடியால் அநேகரான அங்கத்தினர்களான நாம் ஒரே அப்பமும் ஒரே சரீரமுமாய் இருக்கிறோம். இந்த யுகத்தில் விசுவாசத்தின் மூலமாக அல்லது அடுத்த யுகத்தில் நிஜமாகவே அனைவரும் நமது கர்த்தர் இயேசுவின் மாம்சத்தை புசிக்க வேண்டும். அதாவது அவரது பலியினால் அனைவருக்கும் பெற்றுத்தரப்பட்டதான அந்த மனுஷீக உரிமைகள் மற்றும் சிலாக்கியங்களில் பங்கெடுக்க வேண்டும். இல்லையேல் ஒன்றில் இப்பொழுது பலி செலுத்துவதற்கு அல்லது ஒன்றில் பலி செலுத்தும் சிலாக்கியம் இல்லாமல் அப்போது அதை அனுபவிப்பதற்கு என்று ஜீவிப்பதற்கான உரிமைகள் ஏதும் இருக்காது. ஆகையால் இதை செய்வதற்கும் நிதானித்து அறிந்து செய்வதற்கும் என்று நாம் விசுவாசிகள் அனைவரையும் வலியுறுத்துகின்றோம். அடையாளத்தை பயன்படுத்துகையில் அனைத்து பாவங்களில் இருந்ததுமான நீதிமானாக்கப்படுதலையும் வேறு எந்த நாமத்தின் மூலமாகவோ வழியின் மூலமாகவோ இல்லாமல் தேவனுடைய ஆட்டுக்குட்டியின் வாயிலாக தேவன் கொடுக்கின்றதான ஜீவிப்பதற்குரிய உரிமையையும் முழுமையாய் ஏற்றுக்கொள்ளுங்கள், சொந்தமாக்கிக் கொள்ளுங்கள், பயன்படுத்திக் கொள்ளுங்கள். விசேஷமாக கிறிஸ்துவோட கூட அவரது மரணத்திற்குள்ளாக ஞானஸ்நானம் பெற்றுக்கொண்டவர்களும் மற்றும் இப்படியாய் அவரது சரீரத்தின் அங்கத்துவத்துக்குள் வந்தவர்களும் ஆகிய விசுவாசிகள் அனைவரும் அவரது இரத்தத்தின் மூலமான நீதிமானாக்கப்படுதலை நினைவு கூர்ந்து அவரோட கூட மரிப்பதற்கான தங்களது உடன்படிக்கையினை புதிய திவ்ய சுபாவத்தின் பங்காளிகள் என புதுப்பித்துக் கொண்டு இதை ஆசரிப்பார்களாக. இந்த விளக்க பகுதிக்கான ஆதார வசனங்கள் ரோமர் ஆறாம் அதிகாரம் மூன்றாம் வசனம் மற்றும் நான்காம் வசனம். கிறிஸ்து இயேசுவுக்குள்ளாக ஞானஸ்நானம் பெற்ற நாம் அனைவரும் அவருடைய மரணத்திற்குள்ளாக ஞானஸ்நானம் பெற்றதை அறியாமல் இருக்கிறீர்களா?
மேலும் பிதாவின் மகிமையினாலே கிறிஸ்து மரித்தோரிலிருந்து எழுப்பப்பட்டது போல நாமும் புதிதான ஜீவன் உள்ளவர்களாய் நடந்து கொள்ளும்படிக்கு அவருடைய மரணத்திற்குள்ளாக்கும் ஞானஸ்நானத்தினாலே கிறிஸ்துவுடனே கூட அடக்கம் பண்ணப்பட்டோம். ஒரே சரீரத்தின் உடன் அங்கத்தினர்கள் என்று உங்களால் அடையாளம் கண்டுகொள்ள முடிகின்றவர்களுடன் கூடிக்கொள்ளுங்கள். வேடபலியில் விசுவாசமற்றவரை தவிர்த்து விடுங்கள். முன்கூட்டியே கூட்டத்திற்கான ஆயத்தங்களை செய்து கொள்ளுங்கள். உங்களில் யார் அடையாள சின்னங்களை கொண்டு ஒவ்வொருவரிடம் பரிமாறுகின்றார்கள் என்பது முக்கியமல்ல. முதலாம் ஆசரிப்பில் யூதாசும் கூட உதவியிருந்திருக்கலாம். கலந்து கொள்ள முடிபவர்கள் அனைவரும் பிட்ஸ்பர்க்கில் உள்ள சபையோடு கலந்து கொண்டு ஆசரிக்கும்படி அன்போடு வேண்டிக் கொள்கின்றோம். கர்த்தருடைய நாளாகிய நமது கர்த்தருடைய உயிர்த்தெழுதலுக்கான ஆண்டு நிறைவு நாள் வரையிலும் கூடுமானால் தங்கிடத்தக்கதாக உங்கள் அலுவல்களை ஒழுங்கு செய்திடுங்கள். எல்லாவற்றையும் கொஞ்சம் தள்ளி வைத்துவிட்டு நமது ஆவிக்குரிய நலன்களுக்கென்று குறிப்பாய் பிரயாசங்கள் எடுக்கத்தக்கதாக நாம் சில நாட்களை ஒதுக்கி செலவிடலாம்.